ரெண்டாயிரத்தி நாலு சுனாமி வந்தபோது அவருடைய இடம் தவிர மற்ற எல்லா ஊர்களிலும் உள்ள நிறைய தண்ணி உள்ளே புகுந்து நிறைய பேர் மாண்டிருக்காங்க. ஆனால் அந்த இடத்துல ஒரு சின்ன அசம்பாவிதம் கூட நடக்கலை. அப்படிப்பட்ட புனிதமான ஊர் அந்த பொய்கைநல்லூர். வேளாங்கண்ணி அந்த பக்கம், நாகப்பட்டினம் இந்த பக்கம். அதுக்கு நாகப்பட்டினத்துக்கு அருகாமையில் வேளாங்கண்ணி போகிற பாதையில் அந்த பொய்கைநல்லூர் இருக்குது. அங்கு என்ன, ஏன் இவ்வளோ கூட்டம்? பதினெட்டு சித்தர்கள் இருக்காங்கன்னு சொல்கிறாங்க. அதில் இவருக்கு என்ன ஒரு மகிமை, என்ன ஒரு கூட்டம்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு மனிதனுடைய தேடுதலுக்கு என்ன தேவையோ அந்த தேவைக்கு ஏற்ற ஒவ்வொன்றும் அங்கு நடப்பதை அவரவர்கள் உணர்கிறார்கள். அதற்கு முன்னாடி ஒரு விசேஷம்னா தான் போவாங்க. ஒரு சித்திரை மாதம் இல்லை கோரக்கருடைய நாட்கள் வரும்போது போவாங்க. இப்போ ஒவ்வொரு அமாவாசையும் ஒவ்வொரு பௌர்ணமியிலும் அங்கே வந்து குவிகிறாங்க.